மகாராஷ்டிரா மாநிலம் அம்பர்நாத் பகுதியில் வசிக்கும் எனதருமை தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். வருகிற டிசம்பர் 20ஆம் தேதி நடைபெறவுள்ள நகராட்சி தேர்தலில் நகராட்சி தலைவர் பதவிக்கு திருமதி நூத்தன் பிரதீப் பாட்டீல் அவர்கள் போட்டியிடுகிறார். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமதி நூத்தன் பிரதீப் பாட்டீல் அவர்கள் இந்த தேர்தலில் மகத்தான வெற்றியை பெற வேண்டும், அவர் நகராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய அருமை கணவர் திரு பிரதீப் பாட்டீல் அவர்கள் தமிழ் மக்களுக்கு மிகவும் நெருக்கமானவர். அம்பர்நாத் பகுதியில் வசிக்கும் தமிழ் மக்களின் நலன்களில் அக்கறை செலுத்தக்கூடியவர். ஏற்கனவே நான் அம்பர்நாத் வருகை தந்தபோது அவரை சந்தித்து அவரோடு உரையாடி இருக்கிறேன். என் மீதும் மிகுந்த பற்றுதல் கொண்டவர். அவர் ஏழை எளிய மக்களுக்கு நாள்தோறும் உதவி கொண்டிருக்கிறார். குறிப்பாக தமிழ்ச் சமூகத்தை சார்ந்த மக்கள் யார் என்ன உதவி கேட்டாலும் அவர்களுக்கு உடனடியாக செய்து தரக்கூடிய அளவுக்கு நல்ல உள்ளம் கொண்டவர், கருணை உள்ளம் கொண்டவர். அவருடைய அருமை மனைவி திருமதி நூத்தன் பிரதீப் பாட்டீல் அவர்கள் நகராட்சி தலைவராக பொறுப்பேற்றால், வெற்றி பெற்று நகராட்சி தலைவராக அந்த அதிகார பீடத்தில் அமர்ந்தால் தமிழ் மக்களுக்கு மேலும் மேலும் பேருதவிகளை கணவனும் மனைவியும் சேர்ந்து செய்வார்கள். ஆகவே அவரை மாபெரும் வாக்குகளின் வித்தியாசத்தில் மிக பெரும் வாக்குகளை பெற்று வெற்றி பெறச் செய்ய வேண்டும். உங்கள் வாக்குகளை அவருக்கு அளிக்க வேண்டும், கை சின்னத்தில் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோடு இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ஒரு கட்சி என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த உரிமையோடும் உங்களிடத்தில் நான் இந்த வேண்டுகோளை விடுக்கிறேன். நேரிலே வந்து வாக்கு சேகரிக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை. ஆனால் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 20ஆம் தேதி வரையில் நான் புதுதில்லியில் இருந்தாக வேண்டும். எனவே அம்பர்நாத் என்னால் வர இயலவில்லை. ஆகவே நேரில் வந்து உங்களை நான் சந்தித்ததாக கருதி, வாக்கு கேட்பதாக கருதி திருமதி நூத்தன் பிரதீப் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல வார்டு எண் 13இல் ஏ பிரிவில் போட்டியிடும் திருமதி ஹர்ஷதா பங்கஜ் பாட்டீல் அவர்களுக்கும், பி பிரிவில் வேட்பாளராக போட்டியிடும் தம்பி முத்து பெருமாள் அவர்களுக்கும் கை சின்னத்திலே வாக்களித்து இருவரையும் பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வார்டு எண் 12இல் ஏ பிரிவு வேட்பாளராக போட்டியிடும் திரு மணீஷ் மாத்ரே, பி பிரிவில் வேட்பாளராக போட்டியிடும் திருமதி தனலட்சுமி ஜெய்சங்கர் ஆகியோருக்கும் உங்கள் ஆதரவை நல்க வேண்டும். இவர்கள் வார்டு உறுப்பினர்களாக வெற்றி பெற்றால் தமிழர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுப்பார்கள், தமிழ் மக்களின் நலன்களுக்காக பாடுபடுவார்கள்.
ஆகவே நேரிலே வந்து உங்களை சந்தித்து நான் வாக்கு கேட்டதாக கருதி இவர்கள் அனைவரையும் வெற்றி பெறச் செய்ய வேண்டும், கை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி விழாவில் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.